கேக்குறேன்.
பத்து மணிக்கு அவருக்கு நான் ஃபோன் பண்ணும்போது கேளுங்க.
நீ சொல்ல நீ சொல்லேன்றாப்ல, அவங்க நீ சொல்லேன் தான் கேக்குறாப்ல.
ஐயா, நான் கேட்கல.
பக்கத்துல இருக்கிற ஆளுங்க நீங்க ஏன் சொல்லிக்க மாட்டீங்கன்னு தான் கேக்குறேன் இந்த விஷயத்தெல்லாம்.
நான் கோயிலாண்ட வந்து ஒரு வாட்டி சொன்னேன் சாமி.
சுரேஷ் சொன்ன கணக்குல நீ சொன்னியா தான் கேக்குறாப்ல.
இங்க பாருங்க, எனக்கு போனை கையில் அடிச்ச உடனே
ஏன் நான் நீ நீயே வந்ததுன்னா நான் உன்னை கேட்டிருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி நடக்குது உனக்கு தெரியாதா, சொல்லக்கூடாதான்னு.
சரி விட்றா, போடா போடா.
இங்க ஒரு நிமிஷம் இருங்க. என் போனை நீங்க நேரா எடுத்து பாருங்க. சீனை அடிச்சிருக்காரா? எத்தனை மணிக்கு?
சரி விடு ராஜா, போ ராஜா.
இங்க பாருங்க, அஞ்சு அஞ்சு எதுக்கு தெரியுமா?
எனக்கு அது கொஞ்சம் ஆகுதுன்னா
நான் சொல்லிடுறேன். நான் இன்டென்ஷனு யாருக்கும் தெரியாம இப்போ இங்க வராங்கன்னா லேடிஸ் வச்சு முடிச்சுட்டு எந்த நமக்கு தெரியாது.
சார் என்னன்னு தெரியுமா?
நம்ம ஒரு கேட்கலாம் ஆமா, தெரியாது.
நீ வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டியா? அதை நான் ஸ்டேட்டஸ்ல போட்டேன். ஒருவேளை அதை வச்சு எனக்கு தான் முதல்ல தெரியும் நினைச்சுக்கிறாங்க.
இது வந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் சரிங்களா?
புரியுதா இல்லையா? சரி இரு சரி, இந்த கதவை வேணா விட்டு சரி.
அவங்க ப்ரொசீஜரை தான் பண்ணணும்.
இப்போ இவர் வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்பிச்சாரு, இந்த மாதிரி குரு பூஜைங்க நான் தாடிகா சாமி இந்த மாதிரி.
அதனாலதான்.
நான் என்ன பண்ணேன், ஸ்டேட்டஸ்ல அனுப்பிச்சு விட்டேன். அதை பார்த்துட்டு நீ, ஆமா ஸ்டேட்டஸ்ல இருக்கு, அதை பார்த்துட்டு நீ எனக்கு முதல்ல தெரியுன்ற. இது எல்லாரும் சீனு காரணம். நான் இப்ப அந்த சப்ஜெக்ட்டுக்கே வரலமா. நீ என்ன சொன்ன?
Chennai Guindy Alandur Le Meridien hotel பக்கத்து தெரு வழியாக சென்றால் தாடிக்காரசாமி தெரு என்று வரும். அதன் உள்ளே சித்தர் தாடிக்காரசாமி ஜீவசமாதி உள்ளது. அங்கு பாலாலயம் செய்யப்பட்டு குடமுழுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கான திருப்பணிகள் தொடங்கியுள்ளது. வாய்ப்புள்ளவர்கள் நேரில் வந்து கண்டு களித்து பங்கு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய உமதிரவிய இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி Siddha science of aroma therapy to solve and cure aim என்கின்ற முறையில் இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பும் போது உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண் அகல் வச்சுக்கோங்க. அதில் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு வெற்றிலை அல்லது பேப்பரில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும், உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இது ஒரு கிலோ ஆறாயிரத்தி நூறுரூபா ஆகுது. இது வேற எங்கேயும் கிடைக்காது. நம்முடைய அலைபேசி எண் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு nine three two six eight nine eight ஃபோருக்கு அழைத்து பயன்பெறுங்கள். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் தீய சக்தி இருந்தால் விலகிடும். அதே மாதிரி கண் திருஷ்டி, போட்டி பொறாமை, எதிரிகள் தொந்தரவு, சத்துருக்கள் தொந்தரவு, பில்லி சூன்யம், மந்திரம் தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை, போட்டி பொறாமை, எதிரிகள், மறைமுக எதிரிகள், நேரடி எதிரிகள், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் விலகிடும். தொடர்ந்து பாதிக்கப்படும் உடல் நலம், தொழில் தடைகள், குடும்பத்தில் குழப்பம், இது எல்லாமே நீங்கி பதினாறு நற்பெயர்களும் சகல சௌபாக்கியமும் உண்டாகும். இதை எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். வீட்டில், கடைகளில், அலுவலகத்தில், நீங்கள் எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் கையில் கொண்டு போய் அங்கே இருக்கிற அகல் விளக்கு ஏற்ற இடத்துல ஏற்றி வச்சு பொருத்தி மனசில் வேண்டிக்கிட்டு வரலாம். ஒரு யாகத்தை நீங்கள் எங்கே வேணாலும் சித்தர்கள் முறையில் நடத்த முடியும். ரொம்ப எளிமையாக நடத்திடலாம். அனைத்து நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு மூணு நான்கு. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. உ இ ஓ ஏ இம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு மூணு நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.